கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. தாயும் மான இறைவா, கிறிஸ்து பிறப்பு காலத்தில் இருக்கின்ற நாங்கள் இயேசுவின் பிறப்பின் நோக்கத்தை முழுமையாக உணர்ந்து கொண்டால் கிறிஸ்து எப்படி நம்மை நேசிக்கிறார், அன்பு செய்கிறார், அவருடைய அன்பு எப்படி உண்மையானதாக, நேர்மையானதாக, அளவு கடந்ததாக, கள்ளமற்றதாக அமைந்திருக்கிறது என்பதை உணர முடியும். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவைப் போலவே நாமும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய, நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செய்கிறவர்கள் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றார். நீங்களும் நானும் கூட இந்த சமுதாயத்தில் வாழ்கிற போது, மக்களோடு இணைந்து வாழ்கிற போது அன்பின் அடையாளமாய் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அன்புக்கு சாட்சிகளாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது என்கிறார் பவுலடிகளார். சாவு, துன்பம், வேதனை, பசி, பட்டினி எதுவும் நம்மை பிரிக்க முடியாது என்பதே பவுலடிகளார் நமக்கு சொல்லித் தருகிற பாடம். எனவே உண்மையான அன்போடு வாழ வரம் வேண்டி இந்நாளில் செபிப்போமாக. ஆமென்.